ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தயவு செய்து அப்படின்னு ப்ளீஸ் அப்படின்ட்டு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறதுக்கு ஜரா அப்படின்னு யூஸ் பண்ணலாம், கிருபையா அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ரெண்டு வார்த்தையை நம்ம தயவு செய்துன்னு ஒரு வார்த்தைக்கு ஜரா கிருபையா அப்படின்னு ரெண்டு வார்த்தையை யூஸ் பண்ணி சொல்லலாம். அதை எப்படி சொல்லலான்றதை வாங்க பார்ப்போம். தயவு செய்து விலகிச் செல் அப்படின்னா ஜரா ஹட்டோ அப்படின்னு சொல்லலாம், இல்லை கிருபையா ஹட்டோ அப்படின்னு சொல்லலாம். தயவு செய்து சொல்லு அப்படின்னா ஜரா போலோ அப்படின்னா கிருபையா போலோ அப்படின்னு சொல்லலாம். ஜரா போலோ கிருபையா போலோ. தயவுசெய்து என்னிடம் சொல்லு அப்படின்னா த தயவு செய்து என்னிடம் சொல்லு, ஜரா மேரே பாஸ் போலோ அப்படின்னு சொல்லலாம். முஜ்சே அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் மேரே பாஸ் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. ஜரா மேரே பாஸ் போலோ, தயவுசெய்து என்கிட்ட சொல்லு, தயவுசெய்து என்கிட்ட பேசு அப்படின்னு அதே மாதிரி தான் ஜரா மேரே பாஸ் கஹோ அப்படின்னு சொல்லலாம். ஜரா கஹோ என்கிட்ட பேசு, தயவுசெய்து பேசு அப்படின்றது ஜரா கஹோ கிருபையா கஹோ, தயவு செய்து கேளு அப்படின்னு. இப்போ ஜரா சுனோ அப்படின்னு, கிருபையா சுனோ, தயவுசெய்து எழுது, வேடிக்கை பார்க்காம தயவுசெய்து எழுது அப்படின்னு. இப்போ ஜரா லிக்கோ கிருபையா லிக்கோ, தயவுசெய்து படி அப்படின்னா ஜரா படோ கிருபையா படோ. நம்ம ஆக்ஷன் வேர்ஸை நம்ம ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் ஒன் பார்த்துருக்கோம். அந்த வார்த்தையை நம்ம எதுனாலும் போட்டு நம்ம தயவு செய்துன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறது போட்டுட்டு அதை நீங்கள் சேர்த்து சொல்லிக்கலாம். இப்போ தயவு செய்து செய் அப்படின்னா ஜரா கரோ கிருபையா கரோ, தயவுசெய்து புரிஞ்சுக்க அப்படின்னு, தயவுசெய்து புரிந்துகொள், பேச்சு வழக்கில் தயவுசெய்து புரிஞ்சுக்க அப்படின்னா ஜரா சம்ஜே கிருபையா சம்ஜே. இதுவே கொஞ்சம் பெரிய சென்டென்ஸாக எப்படி அமைக்கிறதுன்றதை பார்ப்போம். தயவுசெய்து நான் சொல்வதை கேள் அப்படின்னா ஜரா மேரி பாத் சுனோ, தயவுசெய்து இங்கேருந்து போ அப்படின்னு ஜரா யகாங்சே ஜாவோ, தயவுசெய்து அங்கேருந்து வா அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து அங்கேருந்து வந்துரு, அங்கே இருக்க அது அங்கேருந்து வந்துருங்க அப்படின்னு சொன்னால் ஜரா கஹாங்சே ஆவோ அப்படின்னு அங்கேருந்து வந்துரு அப்படின்னு சொல்கிறது. தயவுசெய்து என்னை தனியாக விடு ஜரா முஜே அகலா ஜோர்த்தோ, தயவுசெய்து என்னை தனியாக விடு. இந்த தோன்றது விடுன்னு அர்த்தம், நம்ம ஏற்கனவே நிறையா பார்த்துருக்கோம். தோனா ரெண்டுன்னு அர்த்தம், தோனா விடுன்னு அர்த்தம். ஜரா முஜே அகலா சோர்த்தோ அப்படின்னா தனியாகன்னும் போது அகலா, ஜோர்த்தோனா விடு.
ஜரா முஜே அகலா ஜோர்த்தோ. இங்கேயுமே ஜரா ஜரா வார்த்தைக்கு வந்து கிருபையா கிருபையான்னு சேர்த்துக்கலாம். தயவுசெய்து கொஞ்ச நேரம் சும்மா உட்காரு, ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தால் தயவுசெய்து கொஞ்ச நேரம் சும்மா உட்காரு அப்படின்னு. ஜரா தோடா சமை பஸ் பைட்டோ அப்படின்னா கொஞ்ச நேரம்ன்றதுக்கு வந்து தோடா சமை. அந்த கொஞ்சம் அந்த கொஞ்சன்ற வார்த்தையை வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். தோடா அப்படின்னா கொஞ்ச நேரம், இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இது ஒன்று செய்ய அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த கொஞ்ச நேரம் அப்படின்றதுக்கு தோடா சமை, தயவுசெய்து கொஞ்ச நேரம் சும்மா உட்காரு அப்படின்னா ஜரா தோடா சமை பஸ் பைட்டோ, தயவுசெய்து என்னை தொந்தரவு பண்ணாத. ஜரா முஜே பரேசான் ந கரோ. அதே மாதிரி தான் இங்கேயும் ஜரா ஜரான்னு இதுக்கும் கிருபையா கிருபையான்னு நம்ம போட்டுக்கலாம். கிருபையா முஜே பரேசான் ந கரோ, தயவுசெய்து என்னை தொந்தரவு செய்யாத, தயவுசெய்து எனக்காக இந்த வேலையை செய்யி. ஜரா மேரேலியே ஏக் காம் கரோ, எனக்காக அந்த வார்த்தையை வச்சு நம்ம சென்டென்ஸ் நிறையா அமைச்சிருக்கதை பார்த்துருக்கோம். இப்போ ஜரா மேரேலியே ஏக் காம் கரோ, தயவுசெய்து எனக்காக இந்த வேலையை செய்யி, தயவுசெய்து எனக்காக காத்திரு. ஜரா மேரேலியே இந்த ஜார் கரோ அப்படின்னா எனக்காக காத்திரு அப்படின்னு ஜரா மேரேலியே இந்த ஜார் கரோ. அதே மாதிரி கிருபையா மேரேலியே இந்த ஜார் கரோ, தயவுசெய்து எனக்காக காத்திரு. இந்த ஜரான்ற வார்த்தைக்கு கிருபையான்ற வார்த்தையை நம்ம போட்டு நம்ம எல்லாத்துக்குமே சொல்லிக்கலாம். ஜரானாலும் கிருபையானாலும் ஒன்று தான். அப்போ நம்ம ஜரான்ற வார்த்தைக்கு கிருபையா அப்படின்னு போட்டுக்கலாம். கிருபையா மேரேலியே இந்த ஜார் கரோ, தயவுசெய்து எனக்காக காத்திரு, தயவுசெய்து எனக்காக இந்த வேலையை செய்யி அப்படின்னு கிருபையா மேரேலியே எக் காம் கரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye, thank you for வாட்சிங்.